ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மதுரை சைடு பாருங்க, கனமழை வந்துட்டு இருக்குது. அதனால வந்துட்டு அந்த காலத்தில் யூஸ் பண்ண தாத்தா யூஸ் பண்ண கொங்காணி தான் எனக்கு நான் போட்டிருக்கேன். அந்த காலத்துலலாம் இது யூஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு கொடை இந்த மாதிரி ரெயின் கோட்டு இந்த மாதிரி வந்ததுனால இது யாருமே யூஸ் பண்ண மாட்டுறாங்க. பாருங்க, நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பேர் கொங்காணி.
நீ அப்படியே மழை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எங்கள் ஊரில் மழை பெய்யுதுன்னு பாருங்க.
நாளைக்கு சொன்னா இது பண்ணிட்டு
என்னைக்கு என்னைக்கு
டக்குன்னு எடு, அந்த என்னங்க உட்காந்து இல்லை.
செக்கு போட்டால் சொன்னா தான்
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போதான் கனமழை பெஞ்சு
ம்.
பஞ்சு மாதிரி ஏற்றிட்டு வந்துடும்.
நின்றுருக்கு. பாருங்க, எங்கள் ஊரில்
மழை எப்படி பெய்யுதுண்டு.
மழை எப்படி பெய்யுதுன்னு பாருங்க.
ஏன்னா அவங்க சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. கட் பண்ண அப்புறம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே ஒரு குழி மாதிரி இருக்கு. அதில் மழை தண்ணிலாம் தேங்கி நிற்கிது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் டிஷர்ட்டு என் பாவாடைலாம் நனைஞ்சு போயிடுச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு மாதிரி எனக்கும் டிஷர்ட் நல்லா நனைஞ்சிருச்சு. பேண்ட்டு மட்டும் கொஞ்சம் நனைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இடத்துல தான் இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு வயரிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்துட்டு இடத்துக்கு வந்திருக்கோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. இது ஒரு சின்ன அப்டேட் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.
பாய்.